வணக்கம். இன்று காலை தமிழக அரசு வெளியிட்ட பல்வேறு அறிவிப்புகளை இந்த வீடியோவில் நம்ம காணலாம். முதலாவதாக, தமிழகத்தில் ஏப்ரல் 19ஆம் தேதி பொது விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. தமிழகத்தில் வாக்குப்பதிவு நடைபெறும் ஏப்ரல் 19ஆம் தேதியன்று பொதுமக்கள் வாக்களிப்பதற்கு ஏதுவாக பொது விடுமுறையை தமிழக தலைமைச் செயலர் சிவ்தாஸ் மீனா அறிவித்துள்ளார். மாணவ மாணவிகளின் பாதுகாப்புக்காக தனியார் பள்ளி வாகனங்களுக்கு வழிகாட்டு நெறிமுறைகளை அரசு வெளியிட்டுள்ளது. ஜிபிஎஸ் கருவி, சிசிடிவி பொருத்த உத்தரவு. மேலும் பெண் உதவியாளர் கட்டாயம் நியமிக்கப்பட வேண்டும் வாகனத்தில் என்று தமிழக அரசு வழிகாட்டு நெறிமுறைகளை வெளியிட்டுள்ளது. ராமநாதபுரம் மன்னர் குடும்பத்திடம் பேசி கச்சத்தீவை மீட்க சர்வதேச நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கப்படும் என்று அமைச்சர் ரகுபதி பேட்டி. சென்னையில் 100 டிகிரி ஃபாரன்ஹீட் வெயில் சுட்டெரிக்கும், வானிலை ஆய்வு மையம் எச்சரிக்கை. மேலும் தமிழகத்தில் ஏப்ரல் 8ஆம் தேதி வரை வெயில் சுட்டெரிக்கும் என்று வானிலை ஆய்வு மையம் தெரிவித்துள்ளது. காங்கிரசின் மக்களவை தேர்தலை முன்னிட்டு காங்கிரசின் தேர்தல் அறிக்கை இன்று வெளியிடப்பட இருக்கிறது. ஏற்கனவே முக்கியமான சில திட்டங்களை வெளியிட்டிருந்தது. ஏழை பெண்களுக்கு ஆண்டுக்கு 1 லட்சம், இதுபோல் பல விஷயங்கள் வெளியிட்டிருந்தாங்க. இன்றைக்கி அஃபிஷியலாக முக்கியமான எல்லா தேர்தல் அறிக்கையும் இன்று வெளியிட போகிறாங்க. ரேஷன் அட்டைக்கு கேஒய்சி வெரிஃபை பண்ணாதவங்க, அதாவது கைரேகை வைக்காதவங்களுக்கு வாய்ப்பு இருக்குது. இது வரைக்கும் வைக்கலைன்னா வச்சுக்கோங்க. வெளியூரில் இருக்கிறவங்க அங்கே இருக்கிற ரேஷன் கார்டு ரேஷன் கடையில் நீங்கள் வச்சுக்கலாம். இதுக்காகவே ஊருக்கு வரணும்னு அவசியம் இல்லை. இத்துடன் இந்த செய்திகள் நிறைவடைகிறது. இது போன்ற முக்கியமான செய்திகளை தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.